துணை வினைகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வினை சொற்கள்னா என்ன? வினை சொற்கள்னா ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொற்கள். அது பயன்படுற விதத்தை வச்சு தனி வினை, கூட்டு வினை, முதல் வினை, துணை வினை அப்படின்னு வகைப்படுத்துகிறோம். அந்த வினைச்சொல் அந்த செயலை சரியாக பொருள் புரிகிற மாதிரி சொன்னால் அது தனி வினை. வேறு சொற்களோட சேர்ந்து அது பயன்பாட்டில் வரும்போது கூட்டு வினை. அந்த செயலை மட்டுமே சொல்லக்கூடிய வினையை தான் நம்ம முதல் வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். துணை வினைனா அந்த முதல் வினைக்கு துணையாக வரக்கூடியதை நம்ம துணை வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பார்க்கலாமா அதை? இப்போ பாருங்க, வினை சொற்கள் அப்படின்னா படி, போ, வை, இரு, அடி, விடு, கான், போடு, தா, பார், இப்படி பல சொற்கள் நம்ம தமிழ் மொழியில இருக்கு வினையை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் வேர்ச்சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வச்சு நிறைய சொற்கள் நம்ம உருவாக்கலாம். இப்போ பார் அப்படிங்கிற வினைச்சொல்லை வச்சு பாருங்க, பார்க்கிறான், பார்த்தான், பார்ப்பான் அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி பாருங்க, படி, படிக்கிறாள், படித்தாள், படிப்பாள், இப்படி பல சொற்களை உருவாக்குறோம். அதே மாதிரி வை அப்படிங்கிறத வச்சு வைத்தார், வைக்கிறார், வைப்பார். இதுவும் பாருங்க, அந்த சொற்களுக்கு என்ன பொருளோ அதே தான் இருக்கு. இரு, இருக்கிறது, இருந்தது, இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த மாதிரி பார், படி, போ, வை, அடி, இரு, கொள், கான், விடு, இதெல்லாம் என்னது? முதல் வினைகள். முதல் வினைகள் அப்படின்னா அந்த சொல் வந்து அந்த பொருள்ல தான் வரும். இப்போ கொடுனா கொடு, தா தா, போடுனா போடு, விட்டுடு விடுனா, கான் பாரு, இப்படி அந்த சொற்கள் அந்த பொருள்ல தான் வரும். ஆனா துணை வினைகள் அப்படின்னு இருக்கிறது என்ன செய்யும்? உதவி செய்யும். நல்ல பொருள் விளங்குவதற்கேற்ற மாதிரி உதவி செய்யும். இதெல்லாம் முதல் வினைகள்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இதற்கு துணையாக வர்றது தான் துணை வினைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப பார்ப்போமா எடுத்துக்காட்டு பாருங்களேன். புத்தகம் மேஜையில் இருக்கிறது. இந்த இருக்கிறதுங்கிறது முதல் வினை. ஏன்னா அது இருக்கிறது இருக்கிறது என்ற பொருள்ல தான் இந்த சொல் பயன்பாட்டில் இருக்கு. இருங்கிறத வைத்து உருவாகிற சொல் இருக்கிறது. அடுத்த சொற்றொடர் பாருங்க, புத்தக காட்சி நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த பெற்று இருக்கிறது, இந்த இருக்கிறது இருக்கு இல்லையா, இது எப்படி பயன்பாட்டில் வந்திருக்கு?
பெற்று இருக்கிறது, பெற்றிருக்கிறது, இருக்கிறதுங்கிற அர்த்தத்துல வரல அது. இந்த நடைபெறுகிறது, அதாவது ஏற்கனவே நடைபெற்று இருக்கு அப்படின்ற மாதிரியான பொருள்ல ஒரு துணையாக வந்திருக்கு. அதனால தான் இதை வந்து இந்த இடத்துல இருக்கிறதுங்கிறது துணை வினையா பயன்பாட்டில் வந்திருக்கு. இருங்கிற பொருள்லே வரல. இப்போ புத்தகம் மேஜையில் இருக்கிறதுனா அந்த இருக்கிற பொருள்லே வருது. ஆனால் இது நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிறது நடைபெறுதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு துணையாக வருது. அதனால அதை துணை வினைன்னு சொல்றோம். இன்னொரு சொற்றொடர் பார்ப்போமா? இங்க பாருங்க, அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த வைத்தாள் பொட்டு வந்து வைக்கிறாங்க, அந்த பொருளே தான் அது வந்திருக்கு. இதை வந்து முதல் வினை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அடுத்த சொற்றொடர் பாருங்களேன், அவர்தான் அவனை பாட வைத்தார். இப்ப இந்த வைத்தாருங்கிறது வந்து எப்படி வந்திருக்கு? இந்த பாட வச்சு உதவி செய்திருக்கிறார் அப்படின்ற பொருள்ல வந்திருக்கு. அவனுக்கு பாடுவதற்காக உதவி செஞ்சார் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த வைத்தாருங்கிற சொல் அந்த இடத்துல இடம் பெற்றிருக்கு. அதனால இது வந்து இந்த பாடுதல்ங்கிறதுக்கு துணையாக வந்திருக்கு. முதல் வினையா இருக்கிறது பாடுறது தான். அப்போ அந்த பாட வைத்தார் அப்படின்றது வந்து துணை வினை அப்படியா வருது. அடுத்த சொற்றொடர் பார்ப்போமா? பானை 4 படி அரிசி கொள்ளும். இந்த கொள் அப்படின்ற சொல்லேருந்து உருவாயிருக்கு. கொள்ளும்னா கொள்ளளவு இல்லையா? அந்த அரிசி அந்த அளவுக்கு பிடிக்கும், அந்த அளவு அதில் கொள்ளளவு கொள்ளும் அப்படின்றது தான் அரிசி கொள்ளும்னு சொல்கிறாங்க. இது வந்து அதே பொருளில் தான் இருக்குது. அப்போ அது வந்து முதல் வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இது அடுத்தது பாருங்க, நோயாளியை பார்த்து கொள்கிறேன். இப்போ இந்த இடத்துல கொள்ளளவை குறிக்கிறது செய்து பார்த்தல் அப்படின்ற அந்த முதல் வினைக்கு கொள்கிறேன் அப்படின்னு ஒரு உறுதித்தன்மைக்காக அந்த பொருளில் அந்த இடத்துல வந்திருக்கு. அதனால அது வந்து இதுக்கு இந்த பார்த்துங்கிறதுக்கு துணையாக இது வந்திருக்கிறதுனால இது வந்து துணை வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, நான் அவருக்கு பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. கொடுத்தல், கொடுங்கிற சொல்லுலேருந்து உருவாகி வந்திருக்கு. அப்போ கொடுத்தேன் அப்படின்றது முதல் வினை, அதே பொருளில் தான் இருக்கு. கொடுக்கறதுன்ற பொருள்லே இருக்கிறனால அது வந்து முதல் வினை அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடம் சொல்லி கொடு அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த பாடம் சொல்லி கொடு அப்படிங்கிறது எந்த பொருளில் வந்திருக்கு? இது வந்து சொல்லித்தர்றதோட துணையாக வருது. அதனால அதை துணை வினை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அடுத்தது பாருங்க, அடுத்த தொடர் தள்ளு அப்படிங்கிறத வச்சு நம்ம சொல்ல போறோம். அந்த கதவை தள்ளு அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து நேரடியாக அந்த செயலைத்தான் குறிக்குது இந்த தள்ளுங்கிற வினைச்சொல். இது முதல் வினை.
அதையே அவர் கதை கதையாக எழுதி தள்ளுகிறார் அப்படின்னு ஒரு தொடர் இருக்கு. நிறைய எழுதுறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எழுதி தள்ளுகிறார் அப்படின்னு நம்ம அதை ஒரு துணையாக பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த இடத்துல தள்ளுதல் அப்படிங்கிறதுல பொருளில் வரல, அது நிறைய எழுதுறாரு அப்படிங்கிறத கூடுதல் ஒரு சுவையோட சொல்றதுக்காக அந்த இடத்துல தள்ளுகிறார்னு நம்ம சேர்த்து சொல்கிறோம். அது துணை வினை. இந்த இடத்துல தள்ளுதல்ன்றது துணை வினை. அடுத்து வாங்கிறத வச்சு பாருங்களேன். என் நண்பர் வீட்டிற்கு வருகிறார். வராருங்கிற பொருளை வச்சுதான் அந்த சொல் உருவாகி வந்திருக்கு. அடுத்த சொற்றொடர் பார்த்தீங்கன்னா வானம் இருண்டு வருகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த இதில் எது துணை வினை? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். மிகச்சரி. எது துணைவினை? வருகிறது. வானம் இருண்டு வருகிறதுங்கிறது தான் இந்த இடத்துல துணைவினை. அடுத்தது பார்ப்போமா? இப்போ நீங்கள் சொல்ல தயாராயிடுங்க. அம்மா கடைக்கு போனார். போ அப்படின்ற சொல்ல வச்சு வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, அம்மா பயந்து போனார். பயந்து போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த போனார் இது வந்து எங்கேயும் போகலை அவங்க. அம்மா பயந்து போனார் அப்படிங்கிறது அந்த பயத்துக்கு ஒரு துணையாக வருது. அப்போ எது வந்து இதுல வந்து துணைவினை? மிகச்சரி. எது துணைவினை? போனார். இப்ப இதுல எதுன்னு கண்டுபிடிங்க. குழந்தையை கீழே இறக்கி விடு. அடுத்த சொற்றொடர் பாருங்க, நீ விரைவாக வந்து விடு. கண்டுபிடிச்சிட்டிங்களா? அருமை. நீ விரைவாக வந்து விடு அப்படிங்கிறது தான் துணைவினை. ஏன் இறக்கி விடுதல் அப்படின்ற செயல்ல குறிக்குது இந்த விடுங்கிறது. ஆனா இது விடுதல்ன்ற சொல்லுல வரல, சீக்கிரமா வந்துடுங்க அப்படின்றதுக்காக வந்து விடு அப்படின்னு ஒரு கட்டளையாக அந்த இடத்துல வந்திருக்கு. அது வந்து என்னது? துணையாகத்தான் வந்திருக்கு. வான்னு சொல்றதுக்கு துணையாகத்தான் வந்திருக்கு. ஆகையினால அது துணைவினை அப்படிங்கிறது மிகச்சரி. இப்போ இதை பாருங்க, இதுல எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் பொருள் இல்லையா? பார்ப்பது அப்படிங்கிறது பாரதியார் திரைப்படம் பார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அடுத்த சொற்றொடர் பாருங்களேன், நீ படித்ததை மனத்திற்குள் சொல்லிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது துணைவினை? அருமை. இது வந்து பார்த்தல் அப்படிங்கிறதுலே தான் பொருள் இருக்கு. ஆனா இது சொல்லிப்பாரு அப்படின்னு முயற்சி, அதான் பயிற்சியை பத்தி சொல்றாங்க. பயிற்சிக்காக இது துணையா நமக்கு சொல்லி பார்க்கறது அப்படிங்கிறது சொல்லுவோம். அப்போ அது வந்து துணைவினை. அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய பார் இந்த சொற்றொடர்ல இருக்கிறது துணைவினை. தமிழில் ஏறத்தாழ 40 துணைவினைகள் உள்ளன.
இது மாதிரியான துணை வினைகள் 40 இருக்கு. எந்தெந்த இடத்துல எல்லாம் துணை வினைகள் வருது பாருங்க. துணை வினைகள் பேச்சு மொழியில் அதிகம் ஆதிக்கம் செலுத்துகின்றன. நம்ம பேச்சு வழக்கில் தான் இது ரொம்ப அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம் துணை வினைகளை. அடுத்தது பாருங்க, பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை ஆகியவற்றை புலப்படுத்துகின்றன. நம்ம முதல் வினையை சார்ந்து வினை பொருண்மைக்கு மெருகூட்டுகின்றன. நம்ம எந்த முதல் வினையை சொல்கிறோமோ அதற்கு சார்ந்து வர்றதுனால அதை சிறப்பாக அதை சொல்கிறதுக்காக அது பயன்படுத்தப்படுகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா எந்தெந்த இடத்துல துணை வினைகள் வரும்னு? மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம்.